கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், இங்கே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், சர்வ வல்லமுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் பாருங்கள். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை பலுகி பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் வல்லமையுள்ளவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ன செய்கிறார்? முதலாவது நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவன். அருமையானவர்களே, கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறபடியினாலே தேவனுடைய வல்லமை நம்மை ஆசீர்வதிக்கிறது. கர்த்தருடைய வல்லமை நம்மை ஆசீர்வதிக்கிறது. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அவருடைய வல்லமை ஆசீர்வதிக்கிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன், இங்கே வாசித்து பாருங்கள், சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து. நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன். அந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த தேவன் உங்களை ஆசீர்வாதமாக இந்த பூமியிலே வைப்பாராக. அந்த தேவன் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழும்படி உங்களுக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமுள்ளவராக இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவனாக அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே அவரால் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அவரால் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்ற முடியும். அவரால் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்க முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக அங்கே நாம் வாசிக்கிறோம், அவர் உங்களை பெருக பண்ணுவாராக. பலுகி உன்னை பலுகி பெருக பண்ணி. நீங்கள் ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலும் உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியிலே பிறப்பார்கள். ஆதியாகமம் 35:11 சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாகன்னு சொல்றாரு. சர்வ வல்லமுள்ள தேவனுடைய வல்லமை உங்களை பலுகி பெருகும்படியாக செய்வார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இதே ஆசீர்வாதத்தோடு கூட இருக்க போவதில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமையில நீங்களும் நானும் இருக்க போவதில்லை. உங்களுடைய எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்குவார். உங்களுடைய எல்லா விதமான பொருளாதாரத்தை கர்த்தர் பெரிதாக்குவார். ஏனென்றால் பலுகி பெருக பண்ண என் தேவனால் கூடும். அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறபடியினாலே உங்களை பலுகி பெருக பண்ண அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் பலுகி பெருகும்படி தேவன் செய்வார். ஏனென்றால் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. கர்த்தருடைய வல்லமை உங்களை பலுகி பெருக பண்ணும். அருமையானவர்களே, மூன்றாவதாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏன் கர்த்தருடைய வல்லமை என்ன செய்யும் என்று சொன்னால், தேவனுடைய வல்லமை அற்புதங்களை கொண்டு வரும். நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று ஆண்டவர் சொன்னார். 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபோது கர்த்தருடைய வல்லமை பெறப்பட்டது. அவளுடைய உதிரப்போக்கு நின்று போயிற்று என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏன் கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னார். உங்களுக்கும் எனக்கும் அற்புதத்தை செய்யும்படிக்காக அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய வஸ்திரங்களை, இயேசுவின் வஸ்திரத்தை நான் தொட்டு சுகமாகவே என்று விசுவாசத்தோடு கூட போகிறார்கள். விசுவாசத்தோடு போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபோது கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் சர்வ வல்லமையுள்ளவர் தேவனாக இருக்கிறபடியினாலே தேவனுடைய வல்லமை உங்களிலே புறப்படும். கர்த்தருடைய வல்லமை உங்களிலே புறப்படும். நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள், நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நான் ஒரு ஜபக்கூட்டத்திற்கு போயிருக்கும் போது அங்கே ஒரு ஐயா இவ்விதமாக ஒரு சாட்சியை சொன்னார். என்னுடைய மனைவியினுடைய அக்கா அவர்களுக்கு கொடிய விஷம் நிறைந்த பாம்பு கடித்து விட்டது. மிகவும் தீவிர சிகிச்சை பிரிவிலே அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவ்வளவுதான், இவர்கள் உயிர் பிழைப்பதற்கு கடினம், இனி இவர்கள் உயிர் பிழைக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் விஷம் அவர்களுக்கு தலைக்கேறிவிட்டது, மிகவும் மோசமான நிலைமையிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கூறிவிட்டார்களாம். உடனே எனக்கு ஃபோன் கால் பண்ணி, ஐயா இது மாதிரி விஷயம், என்னுடைய அக்காக்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி அவங்க கேட்டுக்கொண்ட போது இரவெல்லாம் அவர்களுக்காக கண் விழித்து, ஆண்டவரே பாம்பு கடி விஷம் ஏறி போச்சப்பா, ஜீவனை கொடுங்கப்பா, ஜீவனை கொடுங்கப்பா, உங்கள் வல்லமை அவங்களுக்குள்ள வெளிப்படணும் ஆண்டவரே. ஆண்டவரே அன்னைக்கு பவுல பாம்பு கடிச்சது ஆண்டவரே, ஆனால் அவர் சாகல ஆண்டவரே, அவர் சாகல ஆண்டவரே. அதே போல ஒரு சுகத்தை, ஒரு அற்புதத்தை அந்த சகோதரிக்கு செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அல்லேலூயா அந்த இரவிலே கண் விழித்து நான் ஜெபித்து கொண்டே இருந்த அருமையானவர்களே, அந்த பாஸ்டர் இவ்விதமாய் சாட்சி சொன்னாங்க.
அந்த சகோதரி அற்புதமாய் சுகமாக்கப்பட்டு இன்றைக்கு ஜீவனோடு கூட கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ்கிறார்கள் என்று சொல்லி ஒரு சாட்சியை சொன்னாருங்க. அல்லேலூயா. மரணம் தருவாய் கிணறாய் கடந்து போன அவர்களை, மரிப்பதற்கு கடந்து போன அவர்களை என் ஆண்டவருடைய வல்லமை, என் தேவாதி தேவனுடைய வல்லமை, அவருடைய வல்லமை இறங்கி, அவருடைய வல்லமை அந்த மகளுடைய சரீரத்தை தொட்டு பாம்பு கடியுடைய விஷத்திலிருந்து அந்த மகளை கர்த்தர் விடுவித்தார். ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்க சரீரத்துல வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கிறீங்களா? தேவனுடைய வல்லமை உங்களிலே வெளிப்படும். நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும், உங்களுக்கு அற்புதம் நடக்கும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும், உங்களுக்கு அதிசயம் நடக்கும். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். மூன்று காரியங்களை நான் சொன்னேன். தேவனுடைய வல்லமை நம்மை ஆசீர்வதிக்கிறது. தேவனுடைய வல்லமை நம்மை பலுகி பெருகும்படி செய்கிறது. தேவனுடைய வல்லமை அற்புதங்களை அதிசயங்களை கொண்டு வருகிறது. நிச்சயமாக கர்த்தருடைய வல்லமை இந்த மூன்று காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் அப்பா கேட்ட இந்த சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மூன்று வார்த்தைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த மூன்று வார்த்தைகளும் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறத்தக்கதான கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய வல்லமை எங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் அப்பா. வேதத்தில் அநேக இடங்களிலே நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவாதி தேவனால் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தாதி கர்த்தரால் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை செய்கிற தேவன் அல்லவா நீர் ஆண்டவரே, நன்மை செய்கிற தேவன் அல்லவா நீர் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி படிக்கிறோமே ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கான வழிகளை திறந்து கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வர நீர் உதவி செய்வீராக ராஜா. அது மாத்திரமல்லப்பா, நான் உங்களை பலுகி பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய பிஸ்னஸ்ல ஒரு பெருக்கம் வரணும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய பிஸ்னஸ்ல ஒரு பெருக்கம் வரணும் ஆண்டவரே. பொருளாதாரத்துல பெருக்கம் வரணும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்வீராக. பிஸ்னஸ்ல ஒரு பெருக்கம், பொருளாதாரத்துல ஒரு பெருக்கம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெருக்கத்தை உண்டாக்க முடியாது ஜெபிக்கிறோம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. எங்களை பலுகி பெருக பண்ணுவீராக.
உமது வல்லமை எங்களை பலுகி பெருக பண்ணுவதாக. அல்லேலூயா. என் பெருக்கத்தை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. ஏனென்றால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே என் பெருக்கத்தை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் பெருக செய்ய நினைத்து விட்டார். கர்த்தர் பெருக செய்ய நினைத்து விட்டார். அல்லேலூயா. என்னுடைய பெருக்கத்தை ஒருவராலும் தடை பண்ணவே முடியாது. நான் விசுவாசிக்கிறேன். ஆமாண்டவரே ஐயா, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய பொருளாதாரத்தின் சூழ்நிலையில ஒரு பெருக்கத்தை தேவனர் உண்டாக்கி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீ பலுகி பெருகுவாயாக, நீ பலுகி பெருகுவாயாக என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆண்டவரே, பொருளாதாரத்தில் பெருக்கத்தை உண்டாக்குங்கப்பா. எல்லாவற்றிலும் ஒரு பெரிய பெருக்கத்தை தேவனர் உண்டாக்கி கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, கர்த்தரிடத்திலிருந்து வருகிறத வல்லமை எங்களை பெருக பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பாரத்தோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில கூட உமது வல்லமை எங்களிலே வெளிப்பட வேண்டும். ஆண்டவரே, உமது வல்லமை வெளிப்படும் போது எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். தேவனுடைய வல்லமை வெளிப்படும் பொழுது என் வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். இதோ தேவனுடைய வல்லமை எனக்குள்ளே இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை எங்களுக்குள்ளே இருக்கிறது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே என் வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். என் வியாதிகள் சுகமாகும், என் படுக்கை மறைந்து போகும், என் வாழ்க்கையில நடக்க முடியாத இருக்கிற காரியங்கள் நடக்கும், தீராதிருக்கிற பிரச்சனைகள் தீரும். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், தீராதிருக்கிற பிரச்சனைகள் தீரப்போகிறது, நடக்க முடியாதிருக்கிற காரியங்கள் நடக்க போகிறது, நிறைவேறாதிருக்கிற காரியங்கள் நிறைவேற போகிறது. அல்லேலூயா. இவைகளை கட்டாயம் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளிலே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, நீ காத்திருக்கிறாய், நீ காத்திருக்கிறாய், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன். நீ காத்திருக்கிற காத்திருக்குதலுக்கு ஒரு அற்புதத்தை நான் நிச்சயமாய் செய்வேன். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. காத்திருக்கிறாங்க, இதை ஏசப்பா தந்துருவாரு, இதை ஏசப்பா செஞ்சிருவாரு, இது என் வாழ்க்கையில நடக்கணும் காத்திருக்கிறாங்களே, அங்க கர்த்தருடைய வல்லமை வெளிப்படணும் ஆண்டவரே. தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு அங்கே ஒரு அற்புதம் நடக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக ராஜா. ஸ்தோத்திரம். என் தேவன் அப்படியாய் செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரையும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து எல்லாருடைய தேவைகளையும் சந்தித்து ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஜெபிக்கலாம். தேவனுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்வோம். தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன ஜெப குறிப்பு இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக எப்பொழுதும் தரப்பில் நிற்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நாம் சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.